Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு நாளைக்கு 9/6/2025 திங்கட்கிழமை வைகாசி விசாகம். முருகப்பெருமானுக்கு உரிய முக்கிய விசேஷ நாட்களில் பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகமும் ஒன்று. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானுக்கு நல்ல அரளிப்பூ மாலை சாற்றி அவருக்கு பிடிச்ச நல்ல ஒரு நெய்வேத்தியம், சக்கரை பொங்கல் இல்லை பஞ்சாமிர்தம் ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. அன்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் போன்ற பதிகங்களை நம்ம வந்து பாடலாம், படிக்கலாம். அதே போல் ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை காலையிலிருந்து நீங்கள் இரவு முழுக்க நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். அப்படி சொல்ல சொல்ல பார்த்தீங்க அப்படின்னா முருகனுக்குள்ளே நாம் ஐக்கியமாகிற மாதிரி ஒரு உணர்வு நம்மளுக்கு ஏற்படும். கண்டிப்பாக நாளைக்கு வந்து செய்யுங்க. வைகாசி விசாகத்தன்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்தால் முருகர் வந்து அவதரித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் முருகன் வந்து 1008 அடுக்கு தாமரை இதழில் உதித்தவர். கார்த்திகை பெண்களால் வந்து வளர்க்கப்பட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. 6 குழந்தைகளை தாயார் ஒன்றுபடுத்திய திருநாள் வந்து வைகாசி விசாகம் என்பதால் கந்தன் என்றும் வந்து முருகரை வந்து அன்னைக்கு தான் சொல்லுவாங்க. வைகாசி விசாகம் அன்று பாலாபிஷேகம் பார்ப்பதும் மற்றும் நம்ம வந்து பால் வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுப்பதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக நாளைக்கு முருகன் கோவில் போய் தரிசனம் பண்ணிவிட்டு பால் பேக்கெட் வாங்கி இல்லை நம்ம வீட்டில் இருந்து பால் எடுத்துகிட்டு போயிட்டு கொண்டு போய் முருகருக்கு வந்து அபிஷேகம் செய்ய கொடுங்க. அதே போல் செவ்வரளி மாலை வாங்கி கொடுங்க. வெற்றிலை தீபம் நீங்கள் வந்து தாராளமாக ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதே போல் விரதம் இருக்கணும் அப்படின்னா இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 2 மணிலேருந்து, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, 2 மணிலேருந்து திங்கக்கிழமை 4 மணி வரைக்கும், அதாவது ஈவினிங் 4 மணி வரைக்கும் நாம் வந்து விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யலாம். இது வந்து சூரியன் உதயம் வந்து ஆனதுக்கப்புறம் தான் இந்த விரத முறைகளை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நீங்கள் 2 மணிலேருந்தே வந்து விரதம் இருப்பவங்க இருந்து நாளைக்கு ஈவினிங் 4 மணி வரையும் ஏதாவது ரொம்ப மைல்டாக ஏதாவது லிக்யூட் மாதிரி குடிச்சிட்டு நம்ம முருகனுக்கு விரதம் இருந்து நம்மளுடைய வழிபாடை நம்ம வந்து செய்யலாம். பூஜைகள்லாம் முடிஞ்சு 4 மணிக்கு மேலே நம்ம விரதத்தை நம்ம வந்து முடிச்சுக்கலாம். அதே போல் நாளைக்கு விசாகம் அப்படிங்கிறதுனால நல்ல பச்சை கலரில் உள்ள உடை வந்து அணிஞ்சிக்கோங்க. ஏன்னா முருகனுக்கு வந்து ரொம்ப ஒரு உகந்த கலர் அப்படின்னா பச்சை நிறம்னு சொல்லுவாங்க. அதனால் நம்மக்கிட்ட என்ன ட்ரெஸ்ஸு பச்சை கலரில் இருக்குதோ அதையே அணிஞ்சிட்டு பூஜை முறைகளை மேற்கொள்ளுங்க. கோயிலுக்குமே வந்து நல்ல ஒரு நல்ல பச்சை கலர் வந்து, நான் பச்சை அப்படின்னாவே ஒரு பசுமை செழிப்போம் அப்படின்னு சொல்லுவோம்ல, வாழ்வு நல்லா செழிப்பாக இருக்கணும் அப்படின்னா பச்சை நிறம் உடை அணிந்து நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. நாளைக்கு வந்து அந்த பச்சை நிறம் உடை அணிந்து கோவிலுக்கும் போங்க, வீட்டிலையும் பூஜைகள் செய்யுங்க. காலையில் அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சிடுங்க. நல்லா வாசல்லாம் கூட்டி வாசலில் மங்களகரமாக நல்லா கோலம் போடுங்க. கோலம் போட்டு முடிச்சுட்டு நம்ம எப்போதும் போல் நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே முருகருக்கு முன்னாடி உட்காந்து உங்களுக்கு அபிஷேகம் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா வீட்டிலே உட்காந்து அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. கரெக்டாக 7 மணிக்குள்ளே இந்த பூஜைகளை முடிக்கிறது ரொம்ப சிறப்பு. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும், வீடு கட்டணுங்கிற வேண்டுதல், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நாளைக்கு விரதம் இருந்து மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்கண்ட தெய்வம் வந்து முருகப்பெருமான். ரொம்ப எளிமையான தெய்வம். நம்ம சொன்ன குரலுக்கு, நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடியவர் தான் வந்து முருகர். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம், அழகன், தமிழ் கடவுள், இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ ஒரு அழகான ஒரு தெய்வம் அப்படின்னா முருகப்பெருமான். அவரை நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். அந்த முகத்தை பார்த்தாவே நம்மளுக்குள்ள எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் மறந்து போயிடும். அதனால் கண்டிப்பாக நாளைக்கு பக்கத்தில் உள்ள கோவிலில் போய் முருகனுக்கு பால் வாங்கி கொடுத்து, திருநீர் வாங்கி கொடுத்து, திருநீரும் நம்ம அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுத்து அந்த பால் அபிஷேகம் செய்கிறதெல்லாம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாளைக்கு அதுவும் வைகாசி விசாகத்தன்னைக்குன்னு பார்க்குறது ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக நாளைக்கு கோவிலில் போய் வழிபாடு செய்யுங்க. அதே போல் நம்ம வீட்டிலையும் இருக்கக்கூடிய முருகன் சிலைக்கு நீங்கள் பாலாபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு எந்த அளவு முடியுதோ அந்த அளவுக்கு மிக எளிமையாக நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு மிக சிறப்பாக முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அடுத்த விசாகம் வர்றதுக்குள்ளேயும் உங்களுக்கு அது கைகூடி வரும், வெற்றிகரமாக முடியும். கண்டிப்பாக அது நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதே போல் நான் ஃபஸ்ட்டு சொன்னது மாதிரி தான் நல்ல ஒரு கந்த சஷ்டி கவசத்தை வந்து காலையிலேருந்தே நம்மளுடைய வீட்டில் போட்டு விட்டுருங்க. அது பாட்டுக்கு அது ஓடிட்டே இருக்கட்டும். ரொம்ப மைல்டாக போட்டு விட்டுட்டு உங்களுடைய பூஜை வேலைகளெல்லாம் நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். அதை கேட்டுகிட்டே இருக்கலாம். அதே போல் ஓம் சரவணபவ ஓம் சரவணபவனும் நம்மளுடைய மனசை ஒருநிலைப்படுத்தி முருகரை கண்முன் நிறுத்தி நம்ம அவருடைய கண்ணை நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டாந்து வச்சுக்கிட்டு அவர் அப்படியே நம்ம உடம்புக்குள்ளே உள்வாங்கி அந்த பகவானை நீங்கள் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக முருகர் இந்த கண் திறந்து பார்த்துட்டு நிற்கிறார் பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம், மன மகிழ்ச்சி எல்லாரும் கொடுப்பாரு. எல்லா செல்வங்களும் நிறைஞ்சு இருக்கும். எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறும். மெயினாக கடன் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பூஜையை வந்து கண்டிப்பாக செய்யுங்க. நான் இப்போ வந்து மிக எளிமையாக நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய பூஜை முறைகள் எப்போதுமே இருக்கும். அதை வாங்குங்க, இதை வாங்குங்க, அதை செய்யுங்க, இதை செய்யுங்கெல்லாம் நான் என்றைக்குமே வந்து நம்மளுடைய பதிவில் நான் கொடுக்கவே மாட்டேன்.
என்ன நம்ம வீட்டில் இருக்குதோ அதை வச்சு ரொம்ப சிறப்பாக பூஜைகள் பண்ணுங்கள். எந்த தெய்வமுமே இது வாங்கி வச்சாதான் நான் வந்து அருள் கொடுப்பேன், அதை வாங்கி வச்சாதான் அருள் கொடுப்பேன் அப்படின்னு எந்த தெய்வமும் சொல்கிறதில்ல. நம்மளுடைய மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். மன நிறைவோடு செய்யக்கூடிய பூஜைக்கு என்றைக்குமே அதீத பலன் கிடைக்கும். அதனால் இருக்கிறத வச்சு ரொம்ப சிறப்பாக மன நிறைவோடு பூஜைகளை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா விதமான சகல செல்வங்களையும் அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடும் வார்த்தையோடும் இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.